ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 10வது வசனம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என் உள்ளத்திலே புதுப்பியும் என்கிற வசனத்தை கொண்டு என்னை கர்த்தர் அடிமையெடுத்து பேசினார். இந்த நாட்கள்ல சுத்த இருதயம் நம் அனைவருக்கும் வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதம் 51 அதிகாரம் முழுவதுமே தாவீது ராஜா ஒரு மீறுதல் செய்வார், ஒரு பாவம் செய்வார். அப்பொழுது அந்த பாவம் மன்னிக்கப்படுகிறதுக்காக இந்த சங்கீதம் 51 அதிகாரம் முழுவதுமாக அவர் தேவனிடத்தில் பாவ அறிக்கை செய்திருக்கிறதாக இந்த வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 51ஆம் அதிகாரம். அதுல மெயினான வசனம் என்னன்னா, கர்த்தர் இன்னைக்கு பேசுகிற வசனம் சங்கீதம் 51 10வது அதிகாரம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என் உள்ளத்திலே புதுப்பியும். அப்பொழுது இந்த வசனம் அப்படி சொல்லுகிறது. ஆனால் தாவீது ராஜா அந்த பாவம் செய்யும் பொழுது பத்சேபாளிடத்தில் தன்னுடைய தான் பாவம் செய்யும் பொழுது அவருக்கு அந்த சுத்த இருதயம் அப்பொழுது அவருக்கு இல்லாது இருந்திருக்கிறது. அதனாலதான் அந்த பாவத்தை அவர் செய்திருக்கிறார் இந்த வசனம் சொல்லுது. சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என் உள்ளத்திலே புதுப்பியும். நிலைவரமான ஆவின்னு என்ன அப்படின்னா, இப்பொழுது புதிய ஏற்பாட்டின் காலத்துல நமக்கு எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைச்சிருக்குது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். பிதா குமாரன் பரிசுத்த ஆவினாலே ஞானஸ்தானம் பெற்றவங்க பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம தப்பு செய்யும் பொழுது அந்த நம்முடைய தேவன் நமக்கு உணர்த்தி போதிப்பார். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நமக்கு நம்ம தப்பு செய்யும் பொழுது நமக்கு போதிப்பார். அதுதான் நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அந்த பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஆவியானவர் நிரந்தரமா ஒரு மனுஷனுக்குள்ள இருக்க மாட்டாரு. வந்து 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 தான் போயிட்டு இருந்திருக்கிறாருன்னு தான் வேதவசனம் சொல்லுது. அதே போல தாவீது ராஜா அந்த நாட்கள்ல மீறுதல் செய்த பொழுது தாவீது ராஜா தேவ சமூகத்துல போய் கதறாரு. தேவனே, சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியின் உள்ளத்திலே தாரும் சொல்லி கேட்கிறாரு. நம்ம நம்முடைய இந்த உலக பிரகாரமா நம்ம வாழ்கிறோம். இந்த உலகத்துல நம்ம வாழ்கிறோம். இந்த உலகத்துல நம்ம வாழும் பொழுது அநேக பாவங்கள் நம்மளை சுற்றியே இருக்கிறது. எங்க போனாலும் பாவம் தான். செல்ல தொட்டா பாவம், ரோட்ல நடந்து போனா வால் போஸ்டர்கள், எந்த காரியத்தை பார்த்தாலுமே பாவம் நிறைஞ்சு போய் இருக்கிறது. அதனால நம்ம இருதயம் எப்பொழுதுமே சுத்தமா இருக்கணும். நம்ம இருதயம் நம்ம சுத்தமா இருந்து நம்ம வெளியில போகும்போதும் சரி, என்ன காரியங்கள் செய்தாலும் சரி, பாவம் இருக்கும். ஆனால் அந்த பாவம் நம்முடைய சிந்தனைக்குள்ளே நம்முடைய இருதயத்துக்குள்ளே போகாது. எந்த அருவருப்புகளை பார்த்தாலும். ஆனால் நம்ம இப்ப செல்ல பார்க்கிறோம், ஒரு மெசேஜை நம்ம கேட்கறதுனால அந்த மெசேஜை நம்ம பார்க்கும் பொழுது தேவையில்லாத அருவருப்புகள் வரதான் செய்யும். ஆனா நம்ம அதை பார்க்க கூடாது, தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த சுத்த இருதயம் நம்மள்ட்ட இருக்குமா இருந்தால் நமக்கு அந்த பார்வைகள்லாம் நமக்கு பெருசா இருக்காது. அது அந்த பாவம் வரும்பொழுது நம்ம தட்டி விட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். ஆனா சுத்த இருதயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சுத்த இருதயம் இல்லை அப்படின்னா நம்ம அந்த இது என்ன பாத்துருவோமே, ஒரு வால் போஸ்டர் ஒட்டி இருக்கு, சரி அது என்னதான் பாத்துருவோமே, திருப்பி ஒருக்கா பாத்துருவோமே. ஆனா அது தெரியும் சினிமா வால் போஸ்டர் தான், தவறான காரியங்கள் தான் தெரிஞ்சாலும் சுத்த இருதயம் நம்மள்ட்ட இல்லை அப்படின்னா நம்ம அதை பார்க்கும்பொழுது மறுபடியும் ஒருக்கா அதை பாத்துருவோமே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இருதயம், அது நம்மளுடைய இருதயமா இருக்கும். நம்மளுடைய இருதயத்துக்குள்ள இருந்து பிசாசு பேசுகிற காரியங்கள் அதெல்லாம். நம்ம இருதயத்தை எப்பொழுதுமே தூய்மையா வச்சுக்கணும். அப்ப நமக்கு அந்த காரியங்கள் பார்க்கும்பொழுது நமக்கு அது பாவமா தெரியும், நம்ம அதை விட்டு விலகி வந்துருவோம். அதே மாதிரி எப்பொழுதுமே நிலைவரமான ஆவி நம்மகிட்ட இருக்கணும். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையில அனுபவித்த ஒரு காரியம், நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல நான் ஒரு சின்ன ஒரு காரியத்துல பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றுக்கிட்டேன். ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றதுக்கு பிறகு நான் இந்த மீறுதலை துணிகரமா செய்தேன். இந்த மீறுதலை செய்யும் பொழுது நான் உண்மையிலே சொல்லுகிறேன், என்னிடத்திலிருந்து பரிசுத்தாவினர் போய்விட்டார். எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. என்னால் ஜெபிக்க முடியாது, வேதம் வாசிக்க முடியாது, ஆலயத்துல போயிருந்து என்னால ஜெபிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு சூழ்நிலை. ஆனா கர்த்தர் எனக்கு ஒரு சகோதரி மூலமாக, ஒரு பரிசுத்தவான் மூலமாக நான் ரொம்ப அழுது வேதனைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆண்டவரே, என்னிடத்திலிருந்து அந்த பரிசுத்தாவி எடுத்து விட்டீரே என்று சொல்லி மிகவும் வேதனையாக இருந்தேன். அப்பொழுது ஒரு ஊழியக்காரரு, அப்புறம் ஒரு ஆன்டி, இவர்கள் இரண்டு பேர் மூலமாக என்னை கர்த்தர் அதிகமாக பலப்படுத்தினார். அவர்கள் எனக்காக அதிகமாக ஜெபித்தார்கள். ஜெபிக்க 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 நானும் ரொம்ப மனஸ்தாபப்பட்டேன். அந்த நேரத்துல தாவீது ராஜா மனஸ்தாபப்பட்டிருக்கிறார் பாத்தீங்களா, அதே மாதிரி நான் ரொம்ப மனஸ்தாபப்பட்டேன். எனக்கு தேவன் அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தந்தார். மறுபடியும் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்தார். நான் அந்த என்ன மீறுதலுங்கிறதை நான் சொல்லுகிறேன். நான் பெரிய பரிசுத்தவாட்டி அப்படிங்கிறதுக்காக இல்லை. அந்த நாட்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசுல அந்த மீறுதலை நான் செய்தேன். நான் ஒரு துணி கடைக்கு போயிருக்கும் பொழுது அந்த துணிக்கடையில எனக்கு பில்லு கொடுக்கணும்னு தெரியும். அந்த பில்லு கட்டாம அந்த பில்லை என் கையில தந்து விக்ஷா துணியும் கையில தந்துட்டாங்க. நான் அதை எடுத்துக்கிட்டு துணிகரமாய் எனக்கு ஆனா பில் கட்டணும்னு தெரியும். அந்த ரூபாயை வச்சு இன்னொரு இடத்துல போய் எனக்கு போய் இன்னும் 2 ட்ரெஸ் கூட என் பிள்ளைங்களுக்கு எடுத்துட முடியாதான்னு சொல்லி நான் துணிகரமாக எடுத்துக்கொண்டு வந்து விட்டேன். ஆனால் நான் வீட்டுக்கு கடையை விட்டு வெளியில வந்து அதே காசுல அந்த பிள்ளைங்களுக்கு நான் ட்ரெஸ் எடுத்த உடனே என்னிடத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் விலகி போனதை நான் நிச்சயமாக உணர்ந்தேன். ஆனாலும் என்னால் அந்த காசை நான் எப்படி கொண்டு திருப்பி கொடுக்கிறது அப்படின்னு என்று சொல்லி நான் திரும்பி வீட்டுக்கே வந்து விட்டேன். வீட்டுக்கு வந்தால் என்னால் ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியல, ரொம்ப ஏங்கி போய்விட்டேன். நான் இனி மறுபடியும் அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வானா அப்படிங்கிற அளவுக்கு நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆனா கர்த்தர் வந்து அவர் பரிசுத்தவான் மூலமாகவும் ஒரு ஆன்டி மூலமாகவும் எனக்கு மறுபடியும் அந்த உற்சாகத்தின் ஆவியை தந்தார். அது எப்படி தந்தார் அப்படின்னா, பரிசுத்தன் மூலம் ஊழியக்காரங்க மூலமாக எனக்கு அந்த வார்த்தை கிடைத்தது. உடனே போய் அந்த துணி கடையில இந்த ரூபாயை கொண்டு குடு, மறுபடியுமாக உனக்கு அந்த வல்லமை வரும் என்று நான் உடனடியாக நான் போனேன். எனக்கு கணவர்கிட்ட சொன்னேன். கணவர் ரொம்ப வறுமை, ஆனாலும் அந்த காசு வந்து ஒரு கடன் கட்டக்கூடிய காசு வச்சிருந்த காசை கொண்டு நான் துணி கடையில கொண்டு கொடுத்தேன். துணி கடையில கொண்டு கொடுத்துக்கிட்டு காலையில 9 மணிக்கு, எந்த கடைனா நாகர்கோயில சுப்புலட்சுமி கடை, அந்த கடையில கொண்டு காலையில 9 மணிக்கு கடை க்ளோஸ் ஓப்பனிங் ஆகுது. அந்த நேரத்தில் இந்த காசை கொண்டு நான் கொடுத்துக்கிட்டு அந்த கடையில என்ன கேட்டாங்க, எவ்வளவோ துணிகள் எவ்வளவோ காசு எங்களுக்கு காணாம போயிருக்கிறது, ஆனாலும் நீங்கள் கொண்டு தந்திருக்கிறீங்க, உங்கள்கிட்ட இது யார் சொன்னது, இந்த காசை கொண்டு தர யார் சொன்னதுன்னு. என் உயிருள்ள தேவன் இயேசு சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காசை வாங்கினாங்க. வாங்கிக்கிட்டு நான் உண்மையாய் சொல்றேன் கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கடையை விட்டு நான் வெளியில வருகிறேன். என்னுடைய வீடு WCCல இருக்கிறது. நான் வந்து அந்த வீட்டுக்கு வரும்பொழுது துணி கடையை விட்டு நான் வெளியில இறங்கின உடனே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வந்து விட்டார். நான் அந்த இடத்திலிருந்து வரும் பொழுது நான் நடந்து வரவில்லை. நான் அங்க அந்த நாகர்கோவில் சுப்புலட்சுமி கடையிலிருந்து WCC வரைக்கும் நான் நடந்தே வந்தேன். நான் அப்பொழுது எனக்கு நடந்து வந்ததாக எனக்கு ஃபீலிங்கே இல்லை. நான் அவ்வளவு தூரம் நான் ஆகாயத்தில் பறந்து வந்தது போல இருந்தது. நான் ஒரு மீறுதல் செய்தேன். கர்த்தரின் பாவத்தை மன்னித்தார். எனக்கு அந்த பரிசுத்த அபிஷேகத்தை மீண்டும் மீண்டும் தந்தார். அதே போலதான் தாவீது ராஜாவும் வாழ்க்கையில் ஒரு மீறுதல் செய்தார். ஆனால் அவர் அந்த சங்கீதம் 51ஆம் அதிகாரத்திலே மிகவும் பாரத்தோடு ஆண்டவர் சமூகத்தில இருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்தார். மறுபடியும் அவரை எழுப்பி கட்ட செய்தார். அதே போல் அடிமை வாழ்க்கையில நடந்தது. அடிமையும் இப்பொழுது கர்த்தருக்காக வைராக்கியமா எழும்பி நிற்கத்தக்க பலத்தையும் சத்துவத்தையும் தேவன் எனக்கு தந்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சங்கீதம் 51ஆம் அதிகாரம் வந்து என்னுடைய வாழ்க்கையிலே ரொம்ப தொட்ட வசனம். நான் அந்த நாட்கள் அந்த பாவம் செய்த பொழுது இந்த சங்கீதம் 51ஆம் அதிகாரம் என்னிடத்துல அநேக நாட்கள் இடைப்பட்டு.